வணக்கம். ததாஸ்து அப்படின்னு ஒரு வார்த்தை சமஸ்கிருதத்தில் உண்டு. ததாஸ்து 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 அப்படின்னா அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் அர்த்தம். நாம் என்ன நினைக்கிறோமோ அதற்கு இங்கே அசரீரியாக ஒரு வாக்கு, இந்த பிரபஞ்ச சக்தி அப்படி சொல்லுவான். என்னங்க வாழ்க்கையே நாசமாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த அண்டாகா கசம் அபூகா குகும் திறந்துடு சீசேன்னு சொன்னாக்க போதும், அந்த அங்கே அடிமைகளாக இருக்கிறவங்க திறந்துடுற மாதிரி அந்த விஷயத்தை, அந்த சங்கேத வார்த்தையை யார் சொன்னாலும் அந்த குகை திறக்குது, திறக்கிறதுக்கு அவங்க உபயோகப்படுறாங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படிங்கிறது தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றத தான் தெளிவாக சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம நினைக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லதை நினைக்கணும். நல்லதை நினைக்கணும் அப்படின்னா நாம் எனக்கு இன்னைக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கணும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். எங்கள் அப்பா இறந்து போயிட்டார், எங்கள் அப்பா எனக்கு தெய்வமாக இருந்து என்னை வழி நடத்துவார், அப்பாவுடைய ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு நினைங்க, கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். அதே போல் முருகப்பெருமானை தான் நான் கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கேன். அதனால் முருகக்கடவுள் எனக்கு கைவிட மாட்டார், யாம் இருக்க பயமேன்னு சொல்கிறவர், அதனால் நிச்சயமாக எனக்கு துணைக்கு வருவார் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு செய்ய. அதே போல் ஒவ்வொரு தருணத்திலையும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை சிரித்து பேசுவதற்கு பழகிக்கொள்ளுங்கள். எவ்வளவு இறுக்கமான கவலைகளான சூழல்கள்லாம் நம்ம சுற்றி நிரம்பி இருந்தாலும் கூட எங்கெங்க சிரிக்கிறது, அவ்வளவு கடன் பிரச்சனைங்க. பாருங்கள், இயர் எண்டிங் வரப்போகுது, ஸ்கூல் ஃபீஸு டேர்ம் ஃபீஸ் கட்டி ஆகணும், காலேஜுக்கு டேர்ம் ஃபீஸ் கட்டி ஆகணும், இந்த மாதம் இஎம்ஐ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, டேக்ஸ் வேறு ஆஃபீஸில் பிடிச்சிட்டாங்க, பிடிச்ச பணம் திரும்ப வரும் நம்ம டேக்ஸ் கணக்கெல்லாம் காமிச்சாக்க, இப்படின்ட்டுலாம் நம்ம புலம்பிகிட்டே இருக்கிறோம் இல்லையா? இந்த தருணங்களை தாண்டி தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் எல்லாமே தான் இருக்குது. இப்போ பகலில் யாராவது டார்ச் அடிச்சுக்கிட்டு நம்ம போவோமா? ஆனால் இருட்டில் அந்த மாதிரியான ஒரு வெளிச்சத்துக்கு தெரு விளக்குகள் பயன்படுது. டூ வீலரில் போகிறோம்னாக்கா அங்கே விளக்கு பயன்படுது. செல்ஃபோன்லேயே இப்போ டார்ச் வந்துருச்சு. ஆக பகலில் நாம் செல்ஃபோனில் இருக்கிற டார்ச்சை நம்ம பயன்படுத்துறது இல்லை, பகலில் தெரு விளக்கை யாரும் போட்டு வச்சுக்கிறது இல்லை. ஆக இப்படித்தான் வாழ்க்கையும். எல்லா கஷ்டங்களும் நஷ்டங்களும் கலந்து கட்டிய இந்த வாழ்க்கையில் ஒரு மணி நேரம், 10 மணி ஆயிடுச்சு, ரைட்டு, 10 மணிக்கு ஆஃபீஸில் போய் உட்காந்தாச்சு. உட்கார்ந்த உடனே இன்னைக்கு நான் செய்கிற வேலைகள் மிகச் சிறப்பாக அமையும். என்னால் இந்த வேலையை மிக மிக சிறப்பாக செய்ய முடியும். இன்று அலுவலகத்தில் எனக்கு பாராட்டுகள் கிடைக்கும், பேரும் புகழும் கிடைக்கும். இது நாளைய அடுத்த வருடத்தினுடைய இன்க்ரிமெண்ட்டுக்கு எனக்கு உதவி செய்யும். இந்த சம்பள உயர்வுக்கு எனக்கு அஸ்திவாரமாக இந்த நாள் அமையப்போகிறது. கடையை திறந்து வியாபாரத்தில் திறக்கும்போது, வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது, கல்லாவில் உட்காரும்போது இன்னைக்கு வியாபாரம் அமோகமாக இருக்கும். யாருக்கும் எள் முனையளவும் பொய் பேசாமல், திருட்டுத்தனம் பண்ணாமல் நான் வியாபாரத்தை தொடங்குவேன். எனக்கு நல்ல லாபம் கிடைக்க இறைவன் எப்போதும் என் கூடவே இருந்து அருள் செய்வான். பாசிட்டிவ் வார்த்தைகள், பாசிட்டிவ் எனர்ஜி. நீங்கள் மளிகை கடையில் இந்த காலத்தில் நம்ம மளிகை கடைக்கு போகிறதில்ல, எல்லாம் இதுக்கு போய்டுறோம். நம்ம டிமார்ட் மாதிரி, ரிலையன்ஸு, ஃப்ரெஷ்ஷு அப்படி இப்படின்ட்டுலாம் போய்டுறோம். மளிகை கடை அண்ணாச்சி கடைக்கு போனீங்கன்னாக்கா அவர் வந்து கடலெண்ணெய் இருக்கா அப்படின்னாக்கா கடலெண்ணெய் தீர்ந்து போயிருக்கும், அன்றைக்கி தான் வரும். அதனால் கடலெண்ணெய் இருக்கான்னா கடலெண்ணெய் இல்லைன்னு சொல்ல மாட்டார், நல்லெண்ணெய் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். துவரம் பருப்பு இருக்கா, 1 கிலோ வேணும் அப்படின்னாக்க துவரம் பருப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டார், உளுத்தம் பருப்பு இருக்கே அப்படின்னுவார். ஏன்னா நான் துவரம் பருப்பு கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் உளுத்தம் பருப்பை பற்றி சொல்கிறீங்களே, துவரம் பருப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. மளிகை கடைக்கார அண்ணாச்சிகளை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சமயத்தில் நீங்கள் இல்லை அப்படிங்கிற வார்த்தையவே சொல்லாதீங்க. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், இஸ்லாத்தும் அந்த வார்த்தையை தான் சொல்லுது இல்லையா? நம்ம ததாஸ்து அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்கிற வார்த்தையை தான் அங்கே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானி ரஹீம்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்க இன்ஷா அல்லா அப்படின்னு சொல்கிற வார்த்தை இஸ்லாத்தில் பயன்படுத்தப்படுது. சர்ச்சில் நம்ம தேவாலயங்களுக்கு போய் இருந்து பிரார்த்தனை செய்து முடிக்கும்போது நம்மளுடைய பிரார்த்தனைகளெல்லாம் வைத்த பிற்பாடு ஆமென் அப்படின்னு சொல்கிறதுனா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அர்த்தம். ஆக மதங்கள் வேற வேறையாக இருக்கலாம், சாமிகள் வேற வேறையாக இருக்கலாம், ஆனால் வழிபாடுகள் கூட வேற வேறையாக இருக்கலாம். ஆனால் அந்த வழிபாடுங்கிற ஒரு விஷயமும் பிரார்த்தனையை முன்வைக்கிற ஒரு கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அங்கே கடைசியில் அந்த பிரார்த்தனையினுடைய நிறைவுறுகிற விதமாக நடத்துகிற அந்த ஆமன் ததாஸ்துங்கிற மாதிரியான விஷயங்களும் எல்லா இடங்களிலும் அந்த ஒரு வார்த்தை வெவ்வேறு வார்த்தைகளாக சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த அர்த்தம் ஒன்று தான். அதனால் கூடுமான வரை நாம் நல்ல நினைப்போடு இருப்போம். 10 மணிக்கு ஒரு தடவை, 11 மணிக்கு ஒரு தடவை, 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு கடவுளை நினைப்போம். இதோ 10லேருந்து 11 நல்ல நேரம், நல்ல அருமையான இந்த வேலையை இந்த நேரத்தை நான் கழித்தேன். அடுத்து வரக்கூடிய 1 மணி நேரத்தையும் இன்னும் சூப்பராக நான் செய்வேன். எனக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு துணை இருக்கும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமும் கடவுள் துணை இருப்பார், இந்த பிரபஞ்சம் துணை இருக்கும், நம்ம முன்னோர்கள் துணை இருப்பாங்க. வணக்கம்.